இந்த மனிதர் தனது சொந்த ஊரிலிருந்து சென்னைக்கு நடந்தே செல்கிறார். காரணம் என்ன, எதற்காக இவர் நடந்தே செல்கிறார் என்பதை இந்த வீடியோவை பார்ப்போம்.
வாப்பா, எப்படி வாப்பா இருக்கீங்க நீங்க? இனிமேல் உங்க உடம்புக்கு ஒண்ணுமே இல்ல, நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு. இனிமே நீங்க பழைய மாதிரி வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம் வாப்பா.
ஹமீது, நான் நல்லா இருக்கிறேன் ஹமீது, நீ கவலைப்படாத. எனக்கு என்ன ஹமீது, வயசாயிடுச்சு, நான் எல்லாத்தையும் வாழ்ந்து முடிச்சிட்டேன். நீ தான் ஹமீது உன் மனைவி மக்களுடன் ரொம்ப நாளைக்கு சந்தோஷமா வாழணும். எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம் ஹமீது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அல்லாவினால் நாம் படைக்கப்பட்டோம், மீண்டும் அவனிடமே திரும்பியும் செல்வோம். அல்லாஹ் உனக்கு நல்ல செல்வத்தையும் நல்ல பரக்கத்தையும் கொடுப்பான் ஹமீது. என்ன வாப்பாவும் மகனும் டிஸ்கஸ் பண்றீங்க? எப்படி பெரியவரா, இப்ப எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு, சந்தோஷம் தானே? ரொம்ப பயந்துகிட்டு இருந்தீங்களே, இப்ப பயமெல்லாம் போயிடுச்சா?
டாக்டர் சார், இப்ப அப்பாவுடைய உடம்பு எப்படி இருக்கு? நான் எப்போது வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போலாம்? எங்க அப்பாவுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணதுனால அவங்க திரும்பி பழைய மாதிரி சாப்பிடுறது நடக்கிறதெல்லாம் செய்யலாமா சார்?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி. உங்க வாப்பாவுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. ஹார்ட்டில் உள்ள அடப்பை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நான் எழுதி கொடுக்குற மருந்து மாத்திரைய சாப்பிட்டுக்கிட்டு வந்தாலே போதும். அப்ப அப்ப வந்து என்கிட்ட செக்கப் மட்டும் பண்ணிக்கங்க. மற்றபடி உங்க வாப்பா பழைய மாதிரி எல்லா வேலையும் செய்யலாம். இன்னும் 2 நாட்கள் மட்டும் இந்த ஹாஸ்பிட்டல்ல தங்கிட்டு பிறகு நீங்க வீட்டுக்கு செல்லலாம் தம்பி.
பாப்பா, உங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சிச்சுண்டா சென்னையில அனாதாசிரமம் ஒன்று இருக்கு. அங்கே 100 குழந்தைகள் மேல இருக்கிறாங்க. பெற்றோர்கள் இல்லாத அந்த குழந்தைகளுக்கு நான் நமது ஊரில் இருந்தே சென்னைக்கு நடந்தே சென்று அவர்களுக்கு உணவு அளிப்பதாக நேர்த்திக்கடன் செய்துள்ளேன். இப்போ உங்களுக்கு நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு. அல்லாவுடைய கிருபினால நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதனால நான் நாளைக்கே கிளம்பி சென்று அந்த அனாதை குழந்தைகளுக்கு உணவு கொடுத்து விட்டு வருகிறேனாப்பா.
ஹமீது, தாய் தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு உணவளிப்பது ரொம்பவும் நல்லது தான்ப்பா. ஆனா அதுக்காக நம்ம ஊரில் இருந்து சென்னைக்கு நடந்தேவா செல்லணும்? அது ரொம்ப அதிக தூரம்ப்பா, கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் இருக்கும். ஏன்பா எனக்காக இவ்வளோ பெரிய நேர்ச்சியை செஞ்சிருக்க? அவ்வளோ தூரம் நடந்து செல்லுவது ரொம்ப கஷ்டம் தம்பி. அதெல்லாம் வேணாம் ஹமீது. நீ பஸ்ஸில் போய் அந்த குழந்தைகளுக்கு உணவு அளித்து விட்டு வா ஹமீது.
இல்ல வாப்பா, எனக்கு கஷ்டமாக இருக்காது. உங்களுக்கு ஹார்ட் ஆபரேஷன் என்று தெரிந்தவுடன் எனக்கு 10-15 நாளாவே ஒழுங்காக தூக்கமே இல்லை. உங்க ஆப்ரேஷன் முடியும் மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் தூங்காம. இப்ப நல்லபடியா உங்களுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு. உங்க உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இப்ப எனக்கு நிம்மதியாகவும் மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்குன்னு. இப்ப எனக்கு நிம்மதியாகவும் மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. அல்லாஹ் தாலாவின் உதவியால் உங்க உடம்பு இப்ப நல்லாயிடுச்சு. இப்ப நான் சந்தோஷமா இருக்கிறேன். அதனால எனக்கு இந்த 60 கிலோமீட்டரு ஒரு கஷ்டமாவே இருக்காது வாப்பா. ஆனா அதை குழந்தைகளுக்கு உணவளித்து விட்டு வருகிறேன் வாப்பா. அப்படி இப்படின்னு 20 கிலோமீட்டர் நடந்து வந்தாச்சு. இன்னும் 50 கிலோமீட்டர் இருக்கு. காலெல்லாம் வலிக்குது. ஆனா என்ன பண்றது, நம்ம நேற்று செஞ்சாச்சு, அது நிறைவேற்றி ஆகணும். அல்லாஹ் நமக்கு கஷ்டம் இல்லாம லேசாக்கி வைப்பான்.
யார் இது போறது? நம்ம ஹமீது மாதிரி தெரியுது. எங்க இவ்வளவு வேகமா போறாருன்னு தெரியலையே. ஹமீது, கொஞ்சம் இருங்க, நானா வரேன்.
ஹஜ்ரத், அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத். ஹஜ்ரத், இங்க எப்போ வந்தீங்க? இங்க யாரை பார்க்க வந்தீங்க?
அலைக்கும் சலாம் ஹமீது. ஹமீது, இங்கே தான் என் மகளை நிக்காக பண்ணி கொடுத்துருக்கு. ஆனா என் மக வீட்டுக்கு வந்துட்டு போற. ஆமா, நீ எங்க இவ்வளோ தூரம் நடந்து வேகமா போய்கிட்டு இருக்க? எங்க போற? எதுல வந்த நீனு? உங்க வாப்பாக்கு ஹார்ட் ஆபரேஷன் சொன்னியே, இப்போ எப்படி இருக்காரு?
இப்ப பரவாயில்ல ஹஜ்ரத். வாப்பாக்கு நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லபடியா இருக்கிறாரு. டாக்டர் இனிமேலு வாப்பாக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் வாப்பாக்கு உடல்நிலை சரியில்லை என்று தெரிந்தவுடன் வாப்பாக்கு நல்லபடியா ஆபரேஷன் முடியணும், அப்படி முடிஞ்சா சென்னையில் இருக்கிற அனாதை ஆசிரமத்துக்கு நடந்தே சென்று அந்த குழந்தைகளுக்கு உணவு அளிப்பதாக நேர்த்தி கடன் செய்திருந்தேன் ஹஜ்ரத். அதனால வாப்பாக்கு நல்லபடியா ஆபரேஷன் முடிஞ்சிடுச்சு. அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றுறதுக்காக நான் சென்னைக்கு நடந்தே சென்று கொண்டிருக்கிறேன் ஹஜ்ரத். 20 கிலோமீட்டர் வந்துட்டேன். இன்னொரு 50 கிலோமீட்டர் பாக்கி இருக்கு. இன்ஷல்லா நான் இங்கே போய் நேர்த்தி கடன் முடித்து விட்டு நான் திரும்பி வருகிறேன் ஹஜ்ரத்.
அப்படியா ஹமீது, பரவாயில்லையே, வாப்பா மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிறியே. வாப்பாக்காக 60 கிலோமீட்டர் நடந்து சென்று நேர்ச்சை செஞ்சிருக்கிற. இதிலிருந்து தெரியுது நீ வாப்பா மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிற என்று. ஆனா ஹமீது, இன்னொன்னையும் புரிஞ்சிக்க, நம்ம இஸ்லாத்துல அல்லாஹு தாலா எந்த ஒரு மனிதனையும் அவனுடைய சக்திக்கு மீறி சோதிப்பதில்லை. அதேபோல் மனிதன் தனது உடலை வருத்தி கொண்டு தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றும் கூறவில்லை. ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த காரியம் நிறைவேறினால் நான் அல்லாஹ்வுக்காக ஒரு நாள் முழுவதும் ஒற்றை காலிலே நிற்பேன், இல்லை செருப்பு அணியாமல் வெயிலில் ரோட்டில் நடந்து செல்வேன். இதை போல் பல காரியங்களை கூறி நேர்ச்சை செய்கிறார்கள். இப்படி செய்ய சொல்லி அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லவில்லை. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு கற்றுத்தரவில்லை. அல்லாஹ் தஆலா வெளியூருக்கு செல்லும் போது கூட தொழுகையிலும் நோன்பிலும் நமக்கு சில சலுகைகளை வழங்கியுள்ளான். காரணம், மனிதன் வெளியூர் செல்லும் போது நோன்பு வைத்து கொண்டு கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான். மனிதனை கஷ்டப்படுத்தி பார்க்காத அல்லாஹ் நீ உன் உடலை வருத்திக் கொண்டு வெகு தூரம் நடந்து செல்வதை எப்படி இஷ்டப்படுவான்? கொஞ்சம் யோசனை செய்ய அமீது. இஸ்லாத்தில் நாம் என்ன என்ன கடமைகள் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். அவன் கூறாத ஒன்றை நாம் செய்யக்கூடாது. அதேபோல் அல்லாஹ் தஆலா கூறிய கடமையை நாம் செய்தால் நமக்கு மறுமையிலும் சொர்க்கம் கிடைக்கும், இம்மையிலும் நமக்கு ஆரோக்கியமும் நல்ல சந்தோஷமும் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு முதியவர் தனது இரு மகன்கள் தாங்கிக் கொள்ள நடந்து செல்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தனர். இவருக்கு என்ன நேர்ந்தது என்று விசாரித்தார். நடந்தே செல்வதாக இவர் நேர்ச்சி செய்து விட்டார் என்று நபி தோழர்கள் கூறினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர் தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையற்றது என்று கூறிவிட்டு வாகனத்தில் ஏறி செல்லுமாறு அவருக்கு கட்டளையிட்டனர். இப்போது நீயும் அதே தான் செய்து கொண்டிருக்கிறாய் ஹமீது. அதேபோல் ஒரு மனிதர் என் சகோதரி காபா ஆலயத்துக்கு நடந்தே செல்வதாக நேர்ச்சை செய்தார். அது பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விளக்கம் கேட்குமாறு என்னிடம் கேட்டுக்கொண்டார். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது பற்றி விளக்கம் கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது தூரம் நடந்துவிட்டு வாகனத்தில் ஏறிக்கொள்ளட்டும் என்று விடையளித்தார்கள். அதனால் ஹமீது, நீ இப்போது அல்லாஹ்க்கு தேவையில்லாத காரியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறாய். நீ உன் வாப்பா குணமானதுக்கு ஏழைகளுக்கு உதவி செய், மருத்துவ வசதி இல்லாதவர்களுக்கு மருத்துவ வசதி செய்து கொள், தர்மம் செய். ஆனால் உனது உடலை வருத்திக் கொண்டு இப்படி 60 கிலோமீட்டர் நடந்தே சென்று முயற்சி செய்வது ஒரு தேவையற்றது. சில இடங்களில் நாம் நடந்து செல்வதற்கு அனுமதி உள்ளது. அது எதுவென்றால், அதிக நன்மையை நாடி 3 பள்ளிவாசலுக்கு மட்டும் பயணம் செய்வது சிறப்புக்குரியது என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளனர். காபா, மஸ்ஜிதுன் நபவி, பைத்துல் முகத்தஸ் ஆகியவையே அந்த 3 பள்ளிவாசல்கள். நேர்ச்சை என்பது நம் இஸ்லாத்தில் ஒரு வணக்கமாகும். ஆனால் எப்படி எப்படி நேர்ச்சை செய்ய வேண்டும் என்பது சில வழிகள் உள்ளது. அதன்படிதான் நாம் நேர்ச்சை செய்ய வேண்டும். இப்படி தன் உடலை வருத்தி கொண்டு நேர்ச்சை செய்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடுக்கப்பட்டுள்ளது.
ஹஜ்ரத், நல்ல வேளை ஹஜ்ரத், இது எனக்கு தெரியாம போயிடுச்சு. நான் பஸ்ஸில் ஏறி போய் அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டு வருகிறேன் ஹஜ்ரத்.